ஆனா இந்த விஷயத்துல இதுக்கு மேல தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, எதுவும் கேட்கவும் செய்யாதீங்க. நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணதுதான்.
அக்கா அக்கா இங்க வாக்கா, அவளை கட்டாயப்படுத்தாத அக்கா. அவ பிடிச்ச வாழ்க்கை அவ வாழ்ந்துட்டு போறா. வா, நம்ம கிளம்புவோம் வா.
என்னங்க நீங்கள் தானே பெரியவங்க, நீங்கள் தானே அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கணும்.
இல்லைங்க, நானும் எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன். ஒரே பொண்ணா இருக்கேன்னு சொல்லி கொஞ்சம் செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு. அடிச்சு கூட பார்த்துட்டேங்க. இல்லை, எனக்கு வேண்டவே வேண்டான்னு அடம் பிடிக்கிறா. காரணமும் சொல்ல மாட்டேங்கிறா. நான் என்னங்க செய்யட்டும்?
சரிங்க, அப்புறம் அங்க கிளம்புறோங்க. டேய் ராகேஷ், என்னடா 2 நாளா போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருக்கிற, என்னடா நடக்குது?
ஒன்னும் இல்லை மச்சான், நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறேன். பாஸ்போர்ட்டு விசா எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன். அக்காட்ட இப்பதான் சொல்ல போறேன் மச்சான். அக்கா அக்கா, நான் வெளிநாடு போகலாம் முடிவு பண்ணியிருக்கேன் அக்கா.
என்னடா அதுக்குள்ளே வெளிநாடு போகணும்னு சொல்கிற?
இல்லக்கா, எனக்கு அங்க வேலை கிடைச்சிருச்சுக்கா. சரி, ஒரு சேஞ்சுக்காக அங்க போலான்னு இருக்கேன்க்கா.
சரிடா, அக்கா வந்து உனக்கு எல்லா பேக்கேஜும் பண்ணி தரேன்.
ஐயா, எனக்கு தலை சுத்துது, தலை சுத்துதே. நான் கண்ணை திறக்கவே முடியல, எனக்கு தலை சுத்துதே.
என்னங்க, நம்ம பையன் தலை சுத்துதுன்னு கத்துறான். நம்ம போய் டாக்டர்கிட்ட அவனை கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம் வாங்க.
ஆ சரி வா விஜய், போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துருவோம்.
டேய் தம்பி, நீ எங்கடா வர? நீ போய் லக்கேஜ் பேக் பண்ணி இதை நான் பார்த்துக்கிறேன்.
ஓகேக்கா. அக்கா சாரிக்கா, என்னால வர முடியல.
இதுக்கெல்லாம் எதுக்குடா சாரி கேட்குற? நீ போடா, போய் பேக்கிங் எல்லாம் பண்ணிட்டுரு. இது சின்ன விஷயந்தான், நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன். டாக்டர், என் பையன் தலை சுத்துதுன்னு கண்ணு முழிக்கவே மாட்டேங்கிறான், என்னன்னு பாருங்க.
அப்படிங்களா? பையனுக்கு பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ணுங்க.
ஆ, வலிக்குது. ஐயோ, எனக்கு எதுக்கு ஊசி குத்துறீங்க?
டேய் நீ தானடா கண்ணே திறக்காம தலை சுத்துது தலை சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த. அதான் பிளட் டெஸ்ட் பண்ணலாமே நான் அவங்க ஊசி குத்துனாங்கடா. பிளட் எடுக்கணும்ல.
அச்சா, அப்படி இல்லப்பா. நான் தூங்கும்போது ராமுவும் சோமுவும் ரெண்டு கையை பிடிச்சி சுத்திட்டே இருந்தாங்களா, அதான் தலை சுத்துது தலை சுத்துன்னு சொல்லிட்டே இருந்தேன்ப்பா. நான் தூக்கத்திலே சொல்லியிருக்கேன்ப்பா. எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு ஊசி வேண்டாம்ப்பா, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பா.
ஏங்க அப்பா கனவு கண்டுட்டு இருந்திருக்காங்க.
டேய் என்னடா லூசு மாதிரி நடந்துகிட்டு இருக்க? Doctor sorry doctor.
ஏங்க நீங்கள் கொஞ்சம் பொறுத்து கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. சரி, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க.
அக்கா வந்துட்டியாக்கா? டாக்டர் என்னக்கா சொன்னாரு? தம்பி எப்படி இருக்கான்?
இந்த பாரு எப்படி ஜம்முன்னு வரான் பாரு.
ஏன்க்கா என்னக்கா ஆச்சு?
ஒன்றும் இல்லைடா, அவன் ஏதோ கனவு கண்டு கத்திட்டு இருந்திருக்கான். அவன் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவனுங்க ரெண்டு கையும் பிடிச்சி கிர்ருன்னு சுற்றி விட்ருக்கானுங்களாம். அது உனக்கு தலை சுற்றுது சுற்றுதுன்னு உளறிட்டு இருந்திருக்கான். இப்போ ஒன்றும் இல்லை.
சரிக்கா, நான் ஓரளவுக்கு எல்லாமே பேக்கேஜ் பண்ணிட்டு இருக்கேன். நீ வந்து சேர்ந்து செஞ்சு கொடுக்கா.
டேய் தம்பி இங்கே பாருடா, உன்னுடைய ஸ்வெட்டர் எல்லாமே ஹேண்ட் லக்கேஜ்லேயும் உன் ஷர்ட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே செக்இன் பேக்கேஜ்லேயும் போட்டிருக்கேன். பாஸ்போர்ட்டு விசா ஆதார் எல்லாத்தையுமே தனியாக வச்சுருக்கேன், நீ தனியாக கையிலே வச்சுக்கோ. ஃபாரெக்ஸ் நான் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன், அதையும் நீ வச்சுக்கோ. என்னடா?
அக்கா ஏன்க்கா என்கிட்டே இருக்குக்கா.
இல்லைடா, இங்கே பாரு, நீ மொதல் தடவை வெளிநாடு போகிற, அங்கே போய் அவசரத்துக்கு தேவைப்பட்டால் என்ன பண்ணுறது? அதான் நான் முதலே ஃபாரெக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். அங்கே போய் எதனாலும் வீணாக அலைஞ்சிட்ருக்க தேவையில்லை.
சரிக்கா, நாளைக்கு காலைல கேப் வந்துருக்கா. எல்லாருமே சீக்கிரம் ரெடியா இருங்கக்கா, ஏர்போர்ட் போகணும். இது எந்த வழியா அனுப்பி விட்டுட்டு வந்திருக்கா?